Hello everyone, I am Kanitharan. Welcome to our channel studentspedia. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி முதல் தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழக அரசு அறிவிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்புகளும் வருது. அப்புறம் இப்போல்லாம் திறக்காதீங்க, பயங்கரமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸும் பண்ணிட்டுருக்குறாங்க. இந்தமாரி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மட்டும் கிடையாது, தலைவர்களும் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா சீமான், ஸ்டாலின், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் தலைமைச் செயலாளர் ஒருத்தர் கூட சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கருத்தில் கொண்ட நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவசர ஆலோசனையை கூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பள்ளிகள் திறப்பு குறித்து ஒரு அவசர ஆலோசனையை இப்போ நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறக்கலாமா, இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, பள்ளிகள் திறந்தால் என்ன ஆகும், பள்ளிகள் திறக்காத விட்டுறலாமா அப்படிங்கிற மாரி ஆலோசனையில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆலோசனை முடிஞ்சவுடன் கண்டிப்பாக ஒரு அறிவிப்பு வரும். நவம்பர் பதினாறாம் தேதி பள்ளிகள் செயல்படுமா, இல்லை பள்ளிகள் எப்பவும் போல மூடி வைக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இதுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இப்போ தான் அவசர ஆலோசனை கூட்டியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஒன் ஹவர் இல்லைனா டூ ஹவர் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. கண்டிப்பாக நைன்டி நைன் பர்சன்ட் இன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். அதாவது நவம்பர் பதினாறாம் தேதி ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.